ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. கதாபிஷேக கொலுவின் மூன்றாவது நாளில் அருணாச்சலத்தில் இறைவனுக்கு இடப்பாகத்தில் நின்று காட்சியளித்து அருள் பாலித்து வரும் உண்ணாமுலை அம்மன் பற்றி சிந்திக்க உள்ளோம். ஒரு முறை திருக்கயிலையில் பரமனானவர் தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அம்மை இறைவனின் திருக்கண்களை மறைத்தாள். உலகங்கள் அனைத்தும் இருளில் மூழ்கின. இரண்டு நொடி அம்மையார் மூடிய கண்கள் லோகமனைத்திற்கும் பல கோடி ஆண்டுகள் இருள் நீடித்தது. பின் இறைவனின் திருவருளால் இருள் விலகி வெளிச்சம் பரவியது. சம்பு அம்மையை பார்த்து, ஏ பெண்ணே, நீ ஜெகன்மாதாவாய் இந்த சஷ்டி இயங்குவதற்கும் அது முழுமையாக இருப்பதற்கும் நீ காரணமாக வேண்டும். இதுபோல் விளையாட்டு உமக்கு எதற்கு என்று கூறி இதற்கான தண்டனையை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இறைவன் கூற, அம்மை இறைவனை பார்த்து, பரமனே, இதற்கு பிராயச்சித்தம் நீரே கூறும், இதற்கு அடியேன் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, இறைவனானவர், பார்வதி, இந்த லோகத்தில் யாம் வீற்றிருக்கும் பல அற்புத ஸ்தலங்கள் இருக்கிறது. காசி மாநகருக்கு நிகர் அதுவே. ஸ்ரீசைலம், தில்லை அம்பலம் போன்ற ஸ்தலங்களைக் காட்டிலும் ஒரு ஸ்தலம் மிகவும் புண்ணியமாக இருக்கிறது. அங்கு மகாவிஷ்ணுவாகவும் பரமேஸ்வரனாகவும் நீயே இருந்து அருள்பாலிக்கும் காஞ்சி மாநகரம் ஆகும். அங்கு எம்மை பிரதிஷ்டை செய்து பூஜிப்பாயாக. உமது தவறை சரி செய்வோம் என்று மொழி. சம்புவின் வார்த்தைக்கிணங்க அம்மையானவர் காஞ்சி மாநகரை அடைந்தார். கம்பா நதி சாரலில் இறைவனுக்கு ஓர் மாமரத்தின் கீழ் லிங்க பிரதிஷ்டை செய்து பூஜிக்க துவங்கினாள். பிறகு பரமனானவர் கம்பா நதியின் வீரத்தையும் வேகத்தையும் அதிகரிக்கச் செய்தார். அது போர்க்களத்தில் மாவீரன் ஈட்டியை எய்வது போல் அம்மையை நோக்கி வந்தது. அம்மையானவள் தனது பதிக்கு எந்த ஒரு அச்சமும் கேடும் வராமல் தடுப்பதற்காக தான் பூஜித்து வந்த லிங்கமேனியை ஆலிங்கனம் செய்து கொண்டார். அம்மையின் அளவு கடந்த பக்தியை கண்ட பரமனானவர் அம்மை முன் தோன்றினார். தேவி, உமது தவறானது நீங்கப்பட்டது. நீ வேண்டிய வரங்களை கூறு என்று இறைவன் கேட்க, அம்மை சுவாமியை பார்த்து, ஏ சம்பு, எமக்கு உமது இடப்பாகத்தில் இருக்க வரம் கொடுத்து அருளுக. உம்மோடு சேர்ந்து இந்த லோகத்தை நானும் காத்து வருகிறேன் என்று கேட்க, பரமனானவர் புன்னகையுடன், பார்வதி, நீ செய்த தவறுக்கு இந்த ஸ்தலத்தில் நிவர்த்தி தந்தோம். ஆனால் நீ எமது இடப்பாகத்தில் இருந்து லோகத்தை காத்தருள விரும்புகிறாய். இதற்கு யாமே தேஜோமயமாக இருக்கும் இவ்வுலகத்தை அஞ்ஞானத்திலிருந்து நீக்கும் அருணாச்சலமாக மலையாய் வீற்றிருக்கும் அண்ணாமலைக்கு வருக. அங்கு முனிவர்களின் புனிதமானவரும் சிவபக்தியில் ஞான சேஷ்டருமான கௌதம மாமுனிவர் அந்த ஸ்தலத்தில் இருக்கிறார். நீ அவரிடத்தில் சென்று அந்த ஸ்தலத்தின் புனிதத்தையும் அந்த ஸ்தலத்தின் மகத்துவத்தையும் நன்கு அறிந்து அங்கு எம்மை நோக்கி தவம் இரு. நான் உமக்கு காட்சியளித்து எம்மில் உண்மை ஆக்குவோம் என்று சம்பு மொழிந்தார். ஆனந்தத்துடன் அம்மை பார்வதி இறைவனிடம் விடை பெற்று அருணை மாநகரை நோக்கி பயணிக்க துவங்கினார். அம்மை அருணாச்சலத்தை அடைந்தால் லிங்கமே மலையாக இருக்கும் தீரனைக் கண்டு வணங்கி அப்படியே இடத்திலே விழுந்து வணங்கி இந்த தலத்தில் இருக்கும் அனைத்தும் லிங்கமே, அனைத்தும் சிவஸ்வரூபமே என்று எதற்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அம்மையானவள் மெல்ல மெதுவாக நடந்தாள். பிறகு கௌதம மாமுனிவர் வசிக்கின்ற இடத்தை அடைந்தாள். அப்பொழுது கௌதம மாமுனிவர் நீராட சென்றிருந்தார். அவரது சிஷ்யர்கள் அம்மையை பார்த்ததும் வணங்கி வரவேற்று அமரச் செய்தார்கள். பின் கௌதம முனிவரை அழைத்து வந்தார்கள். மாமுனிவரோ அம்மையை பார்த்த பின் வந்தது லோகமாதா பரமேஸ்வரி என்று தெரிந்ததும் சாஷ்டாங்கமாக வணங்கி அம்மையை இந்த எளியனின் இடத்திற்கு வந்ததில் யாம் மிகவும் மகிழ்ச்சியே கொள்கிறோம். இருந்தாலும் அம்மையானவள் இங்கு வந்து இந்த சௌகரியம் இல்லாத இடத்தில் இருப்பது எனக்கு மிகவும் உளைச்சலை தருகிறது என்று கூறி நின்றார் கௌதம மாமுனிவர். பின் அம்மையானவள், முனிவரே, நானும் எனது பதியும் மாளிகையிலோ அரசவையிலோ அல்லது பெரிய இல்லத்திலோ இல்லை. உன்னை போன்ற உன்னதமான அடியார்களின் இதயத்தில் இருப்போம். எனவே அந்த இடத்தை விட சௌகரியமானது இந்த லோகத்தில் எதுவும் இல்லை என்று கூறினார். பின் முனிவருடன் தான் அருணை மாநகர் வந்ததின் காரணத்தை கூறினார். பிறகு முனிவர் அருணாச்சலத்தின் மகத்துவத்தை கூற ஆரம்பித்தார். மலைமா மகளே, இந்த சேத்திரம் இந்த லோகங்களில் மிகவும் உன்னதமாக கருதப்படுவது. கைலாயம், பிறகு ரிஷிகேஷ், பத்ரிநாத், கேதார்நாத் போன்ற ஏழு ஸ்தலங்களைக் காட்டிலும் இந்த அருணை மாநகரானது மிகவும் மகத்துவமானது. அனைத்து ஸ்தலங்களிலும் இறைவன் கோயில் கொண்டிருக்கிறான். ஆனால் இந்த ஒரு ஸ்தலத்தில்தான் தானாக இருக்கிறான். இந்த லோகங்கள் அனைத்தும் ஞான வழியை பெறும் பொருட்டு தனக்குள் தான் இருந்து அனைத்தையும் இயக்குகிறேன் என்பதை காட்ட சம்பு இந்த தோற்றத்தை கொண்டு இங்கு அருள் பாலிக்கிறார். இந்த தலத்தை நினைக்க முக்தி கிட்டும் என்று கௌதமர் இந்த தலத்தின் பெருமைகளை அம்மைக்கு கூறினார். பிறகு அம்மையானவள் தான் வந்த நோக்கத்தை நிறைவேற்ற ஒரு நன்னாளில் தவத்தை துவங்கினார். தனது தவத்திற்கு காவலாக துர்க்கையை நிற்கச் செய்தாள் அம்மா பார்வதி. அந்த சமயம் அகத்திய மாமுனிவரால் சபிக்கப்பட்டு ஒரு கொடூர அசுரன் உலகங்கள் அனைத்தையும் துன்புறுத்தி வந்தான். அவன் வேகத்திலும் குணத்திலும் எருமையைப் போல் இருந்ததால் அவனுக்கு மகிஷாசுரன் என்று பெயர். மகிஷாசுரன் தேவர்களை துன்புறுத்தி தேவவேந்தன் இந்திரனை போரிட்டு ஜெயித்து சொர்க்கத்தை கைப்பற்றி பூலோகத்தையும் அமரர் லோகத்தையும் தன்வசம் வைத்தான். மகிஷாசூரன் பிறகு ஒரு நாள் பூமியில் வந்து கொண்டிருக்கும் பொழுது தவக்கோலத்தில் இருக்கும் அம்மை பார்வதியை பார்த்தான். அம்மையை பார்த்து, ஏ பெண்ணே, நீ இவ்வாறு ஏன் காட்டிலும் வீட்டிலும் இருக்கிறாய்? நீ எனக்கு பத்தினி ஆகிவிடு, ராஜபோக வாழ்க்கையை யாம் தருகிறோம் என்று இருப்பது யார் என்று தெரியாமல் அகந்தையின் உச்சியில் திகைத்து போய் நஞ்சு மொழி கூறலானான். உண்மையில் இவன் புத்தி பேதலித்ததால் இப்படி இருக்கிறான் என்று எண்ணி அவனை எதுவும் செய்யாமல் விட்டுவிட்டாள். பிறகு அவன் தேவலோகம் சென்றும் அங்கு இருப்பவர்களிடம் கூறி எவ்வாறாவது அந்த பெண்ணை இங்கு வரச் சொல்லுங்கள் என்று தேவர்களிடம் கூற, தேவர்களும் அங்கே இருப்பது யார் என்பதை கூறி அவனிடமிருந்து தப்பித்து பிறகு இவன் அம்மையின் கரத்தாலே அறியப்படுவான் என்பதை அறிந்து தஞ்சம் என அம்மையை வந்து அடைந்தார்கள் தேவர்கள். அப்பொழுது தேவியானவள், யாரும் அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம், யாம் உம்மை ரட்சிப்போம் இந்திரா என்று பொன்மொழி கூறினாள். பிறகு மகிஷாசூரன் தனது படை தளபதியை அனுப்பி அப்பெண்ணை கவர்ந்து வா என்று கூறினான். அசுரப்படை பூலோகம் எங்கும் நிரம்பி வந்தது. பார்வதி தேவி துர்க்கையிடம் கட்டளையிட்டாள். துர்கா மாதேவி வீர முழக்கத்துடன் போருக்கு சென்றார்கள். கையில் வாளும் கேடயமும் அம்பும் வில்லும் ஏந்தி கர்ஜிக்கும் சிங்கத்தின் மேல் அமர்ந்து சென்றார்கள். அசுர படைக்கும் பராசக்தியின் படைக்கும் மிகுந்த போரானது. அந்த போரில் துர்க்கை தனது பராக்கிரமத்தை வெளிப்படுத்தினார்கள். அசுரப்பட தளபதி பல மாய உருவங்களை எடுத்ததால் அனைத்திற்கும் அம்மையானவள் சலிக்காமல் போரிட்டு அவனை வென்றாள். பிறகு அவனை தனது வாளால் வெட்டி தலையை எடுத்து வெற்றி கொடி காட்டினாள் துர்கா மாதேவி. பிறகு கோபம் கொண்ட மகிஷாசுரன் போர்க்களம் வந்தான். ஒரு பெண் எவ்வாறு வீரம் பொருந்தியவனை அழிக்க முடியும்? இது ஏதோ மாயையோ தேவர்களின் சதியோ என்று கடும் கோபத்துடன் போர்க்களம் அவனிடம் தனது வீரத்தையும் பராக்கிரமத்தையும் வெளிக்காட்டினார்கள் துர்க்கை அம்மை. அம்மையை வெல்ல முடியாத மகிஷாசுரன் மாயையை கையாண்டான். முதலில் யானை போல் உருவம் கொண்டான். யானையை ஈட்டியால் வென்றாள் துர்க்கை. பிறகு புலி போலவும் சிங்கம் போலவும் கரடி போலவும் கடும் மிருக உருவத்தில் வந்தான். அனைத்தையும் வென்று காட்டினாள் மாதேவி துர்க்கை. பிறகு இருவருக்கும் கடும் போரானது நடந்து கொண்டே இருந்தது. அவன் அங்கங்களை அறுத்து எறிந்தாலும் மீண்டும் மீண்டும் வந்தான். இதற்கு வேறு வழியே இல்லையோ என்று பார்வதியை நினைத்தாள் துர்க்கை. திரிபுர சுந்தரி ராஜராஜேஸ்வரி காட்சியளித்து உமது திருவடியால் அவன் தலையை எட்டி மிதி, அவன் ஓய்ந்து விடுவான், மாய்ந்து விடுவான் என்று கூறினார்கள். அதுபோலவே மகிஷாசுரனை தனது காலால் மிதித்து கொன்றாள் அம்மை துர்கா. பிறகு அவன் கண்டத்திலிருந்து ஒரு லிங்கம் புறப்பட்டது. அதை எடுத்துக்கொண்டு பார்வதி தேவியின் கரத்தில் கொடுத்தார் துர்க்கை அம்மை. பார்வதி அந்த லிங்கத்தை வாங்கி கையில் வைத்த கணமே அந்த லிங்கம் அவள் கையை விட்டு போகவில்லை. இதை கௌதம முனிவரிடம் கேட்க முனிவர் புன்னகையுடன், அம்மையே, போன ஜென்மத்தில் இவன் ஒரு மா முனிவர் ஆவான். அகத்திய முனிவரையும் மற்ற முனிவர்களையும் ஏளனம் செய்ததால் புத்தி மட்டும் எளிமையாக இருந்தால் பத்தாது, உருவத்திலும் நீ எளிமையாக போவாய் என்று முனிவர் கொடுத்த சாபத்தில் இன்று இவன் இவ்வாறு இருக்கிறான். இவன் மிகப்பெரிய சிவபக்தன் ஆவான். அவன் பூஜித்த லிங்கத்தை தன் கண்டத்திலேயே வைத்து கொண்டதாலே அவனுக்கு வெற்றியானது குவிந்து கொண்டே இருக்கிறது. பின் நீ அவனை கொன்றதால் அந்த பாவம் உம்மை தீண்டியது. சிவபூஜையை அனுக்ஷணமும் அவன் செய்து கொண்டேதான் இருந்தான். சிவபூஜையை செய்து கொண்டிருக்கும் பொழுது திரிபுர அசுரர்களை ஈசனால் வெல்ல முடியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அந்த பூஜையை செய்து கொண்டிருந்தவனை கொன்றதால் அந்த பாவம் உன்னை பிடித்தது என்று முனிவர் கூறினார். அம்மை இதற்கு வேறு வழி இல்லையோ என்று புலம்பி நிற்க சம்புவானவர், ஏ பெண்ணே, உமது வாளால் ஒரு தீர்த்தத்தை தோண்டு என்று. அதுபோலவே தீர்த்தத்தை தோண்டி அம்மை பதினோரு நாட்கள் ஸ்நானம் செய்து வந்தார்கள். பதினோராவது நாள் அந்த லிங்கம் கையை விட்டு விழுந்தது. பிறகு முனிவர் இந்த தேஜோமாய லிங்கமாக வீற்றிருக்கும் அண்ணாமலையை பிரதட்சணம் வருவதால் கிடைக்கும் புண்ணியத்தையும் இதனால் பயனடைந்தவர்கள் பற்றியும் இங்கு சம்பு செய்த லீலைகளையும் எடுத்து உரைக்கலானார். இதை கேட்ட தாய் கிரிவலம் வர தீர்மானம் செய்தார்கள். கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் கூடும் நன்னாளில் கிரி பிரதட்சணத்தை ஆரம்பித்தார்கள் அம்மை. அம்மை நடந்து வர பரமன் அக்கினி மூலையில் காட்சி அருளினார். பிறகு பரமனை தரிசனம் செய்துவிட்டு தனது கிரிப்பிரசனத்தை தொடர்ந்து சென்றார்கள். அந்த தேஜோமய லிங்கத்தின் ஈசானிய மூலையில் காட்சியளித்து அம்மையை தனக்குள் ஐக்கியமாக்கி கொண்ட அர்த்தநாரி சொரூபத்தை அருளினார் சம்பு. ஒரு பக்கம் பவளம் போல் மேனியும், ஒரு பக்கம் மரகத மேனியும், ஒரு பக்கம் வழுவாலும், ஒரு பக்கம் பூச்செண்டும், ஒரு பக்கம் பனித்த சடையும், ஒரு பக்கம் கருமையான கூந்தலும், இந்த லோகமே காண கிடைக்காத காட்சியால் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடிய நாளில் பரமன் அம்மையை இடப்பாகத்தில் கொண்டு அர்த்தநாரியாக தேஜோமய லிங்கத்தில் காட்சி கொடுத்தார். பிறகு அம்மையை நோக்கி, உம் தவத்தை யாம் மெச்சினோம். உம்மை பாராட்ட எமக்கு வார்த்தைகள் தெரியவில்லை. இந்த லோகத்தின் நலனுக்காக இங்கு வந்து எளியவர்களில் எளியவராக இருந்து தவங்கள் செய்து அசுரர்களையும் வென்று அவனால் நீ பெற்ற சாபத்தையும் போக்கி மிகவும் உன்னதமான செயல்களை செய்தாய். எனவே இந்த தலத்தில் எமக்கு என்ன பெருமையோ அது உமக்கும் வந்து சேரும். எம்மை பூஜிப்பது போலவே உன்னையும் பூஜிப்பார்கள். இங்கு நீ யாமாகவே இருந்து அருளாசி தருவாயாக. இங்கே யாமோ அல்லது நீயோ வேறு அல்ல, இருவரும் ஒன்றே. இந்த ஸ்தலத்தில் உண்ணாமுலையாள் என்ற திருநாமத்தில் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தாயாக இருந்து காத்து வருவாய் என்று சம்பு நல்லாசி அளித்தார். அம்மை பார்வதிக்கு இந்த நன்னாளில் அபித குதலாம்பாளாக திருச்சரீரம் கிடைத்ததை கேட்கும் அனைவருக்கும் சம்புவின் திருவருளும் பரமேஸ்வரியின் திருவருளும் பரிபூரணமாக இருக்க பிரார்த்திக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.